வணக்கம் நண்பர்களே. ஸோ இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நமக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டியோட குழுக்கள் பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த ஒரு குழுக்களுக்கு பெஸ்ட்டான GUESSING NUMBERS தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படின்னு சொல்லும்போது ஸோ நாளைக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு எழுபது கேட்டகரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். அதாவது எழுபதுலேருந்து எண்பதுக்குள்ளே. ஓகேவா? அதில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எழுபத்தி ஏழு ஜீரோ ஜீரோலேருந்து எழுபத்தி ஏழு ஜீரோ ஒம்போதுக்குள்ளே அந்த ஒரு பத்து செட்டு கிடச்ச அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எழுபத்தி ஏழில் இருபதுலேருந்து இருபத்தொம்போது வரையும் கிடச்ச பண்ணாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ இதுவுமே நாளை உங்களுக்கு வந்து ப்ரைஸ் அடிக்க நிறைய சான்சஸ் இருக்குது. ஓகேவா? இதே மாதிரி எழுபத்தி ஒம்பது எழுபதுலேருந்து எழுபத்தி ஒம்பது எழுபத்தி ஒம்பது வரைக்கும் உள்ள அந்த ஒரு பத்து செட் கிடச்ச அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் நாளைக்கு வந்து ட்ரை பண்ணலாம். இதுவுமே நாளைக்கு வந்து உங்களுக்கு வந்து ப்ரைஸ் அடிக்க நிறைய சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறமா நமக்கு வந்து எழுபத்தி ரெண்டு தொண்ணூறுலேருந்து எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஒம்பது வரைக்கும் உள்ள அந்த ஒரு பத்து செட் கிடச்ச அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த ஒரு பத்து செட்டுமே நாளைக்கு உங்களுக்கு வந்து ப்ரைஸ் அடிக்க சான்சஸ் இருக்குது. இதே மாதிரி எழுபத்தி ஒன்று பத்துலேருந்து எழுபத்தி ஒன்று பத்தொம்பது வரைக்கும் உள்ள அந்த ஒரு செட்டுமே நாளைக்கு உங்களை வந்து ப்ரைஸ் அடிக்க நிறைய சான்சஸ் இருக்குது. எழுபத்தி மூணு நாற்பதுலேருந்து எழுபத்தி மூணு நாற்பத்தி ஒம்பது வரைக்கும் உள்ள அந்த ஒரு பத்து செட்டு கிடச்ச அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து நாளைக்கு ட்ரை பண்ணலாம். இதுவுமே நாளைக்கு உங்களுக்கு வந்து ப்ரைஸ் அடிக்க சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எழுபத்தி அஞ்சு இருபதுலேருந்து எழுபத்தி அஞ்சு இருபத்தி ஒம்பது வரைக்கும் உள்ள அந்த ஒரு பத்து செட்டு கிடச்ச அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து நாளைக்கு ட்ரை பண்ணலாம். ஒருவேளை நீங்கள் வந்து பண்டில் ட்ரை பண்ண போகிறீங்க அப்படின்னா நாளை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டான பண்டில் எழுபத்தி ரெண்டு ஐம்பதுலேருந்து எழுபத்தி ரெண்டு எழுபத்தி நாலு வரைக்கும் உள்ள அந்த ஒரு பண்டில் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். அதில் இந்த பண்டில் கிடச்ச அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எழுபத்தி ஏழு ஐம்பதுலேருந்து எழுபத்தி ஏழு ஐம்பத்தி நாலு வரைக்கும் உள்ள அந்த ஒரு எழுபத்தி நாலு வரைக்கும் உள்ள அந்த ஒரு பண்டிலுமே நல்லாயிருக்கும். ஸோ இதுவுமே கிடச்ச அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா எழுபத்தி ஒன்று எழுபத்தஞ்சிலேருந்து எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஒம்பது வரைக்கும் உள்ள அந்த ஒரு பண்டில் கிடச்ச அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. இதுவுமே நாளைக்கு ப்ரைஸ் அடிக்க பார்த்தீங்கன்னா நிறைய சான்சஸ் இருக்குது. ஒருவேளை இதில் ஏதாச்சும் நம்பர் கிடச்ச அப்படின்னா கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. ஓகே நண்பர்களே, ஸோ இந்த ஒரு வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிடுங்க. ஸோ thanks for வாட்சிங்.